சாந்து பட்டு பளபளக்க, ஜரிகப்பட்டு சலசலக்க, புருஷன் மனசு கிறுகிறுக்க, புது குடித்தனம் நடத்த போற கல்யாண பொண்ணு கல்யாண பொண்ணு கவனம் வெய்யடி. சாண்டு பட்டு பளபளக்க, ஜரிகப்பட்டு சலசலக்க, புருஷன் மனசு கிறுகிறுக்க, புது குடித்தனம் நடத்த போற கல்யாண பொண்ணு கல்யாண பொண்ணு கவனம் வெய்யடி. அரைச்சி மஞ்சளை குழைச்சி முகத்தின் அழகு வளர பூசிக்க, அரைச்சி மஞ்சளை குழைச்சி முகத்தின் அழகு வளர பூசிக்க, சிரிச்ச முகம் ஸ்ரீதேவியா இருக்க இருக்க பழிக்கும். அசட்டையாக இல்லாமலே அலுவல்களை பார்த்துக்க, அடக்கம் ஒடுக்கம் அன்பையும் முன் அருந்துணையா சேர்த்துக்க. கல்யாண பொண்ணே கல்யாண பொண்ணே கல்யாண பொண் கவனம் வெய்யடி. கண்ணகி போல் பேரெடுக்க கற்பு நிறைய காத்துக்க, கண்ணகி போல் பேரெடுக்க கற்பு நிறைய காத்துக்க, ஆனா கணவன் வேறு மாதவியா தேடிக்காம பார்த்துக்க. பொண்ணு புள்ள ரெண்டு ஒண்ணு சிக்கனமா பெத்துக்க, பொண்ணு புள்ள ரெண்டு ஒண்ணு சிக்கனமா பெத்துக்க, புட்டி பால் தயவில்லாம கச்சிதமா வளர்த்துக்க. கல்யாணம் பொண்ணே கல்யாணம் பொண்ணே கல்யாணம் கவனம் வெய்யடி. சாண்டுப்பட்டு பளபளக்க, ஜரிகப்பட்டு சலசலக்க, புருஷன் மனசு கிறுகிறுக்க, புது குடித்தனம் நடத்த போற கல்யாணம் பொண்ணு கல்யாணம் பொண்ணு கவனம் வெய்யடி. இதெல்லாம் ஐம்பதுல உள்ள பாட்டு.